பசி சிறுகதை. பசியை பறக்க வைக்கும் உணவு வயிற்றில் அடங்கிவிடும். பசியை மறக்க வைக்கும் அன்பு வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்துவிடும். வருஷப்பட்டி கிராமத்தில் மல்லி என்ற ஏழை தொழிலாளி வாழ்ந்து வந்தாள். தினசரி சுமை தூக்கும் வேலைதான் அவளின் வாழ்க்கை. அதில் கிடைக்கும் கொஞ்ச பணத்தில்தான் தன் வாழ்க்கையை கடத்தினாள். காலையில் எழுந்தவுடன் பசிக்காக கதறும் மூன்று குழந்தைகள் சாப்பாடு எங்கே என்ற கேள்வியோடு அவளை நோக்கி நிற்பார்கள். மல்லிக்கு என்ன செய்வது என்று கூட தெரியாமல் அழுவாள். அவள் அழுகையை கண்ட குழந்தைகள் பசிக்கவில்லை என்று சொல்வது அவள் வாழ்வின் உச்சகட்ட துயரம்.
துயரம்தான்.
மல்லியின் கணவன் சாமி ஒரு குடிகாரன். அருகிலுள்ள மில்லில் தினக்கூலி வாங்கும் கூலியை டாஸ்மாக்கில் வீணாக்கி வீட்டுக்கு சண்டையை மட்டும் கொண்டு வருவான். ஒரு நாள் வயிற்றில் பசியோடு குழந்தைகள் தூங்கிக் கொண்டிருந்த போது வலது பக்க வீட்டிலிருந்து சூடான சாதம் தன் வாசனையை மல்லியின் வீட்டில் இலவசமாக பரப்பியது. அவர்களிடம் கொஞ்சம் சாதம் கேட்டால் பிள்ளைகள் சாப்பிடலாமே என்று தோன்றியது. ஆனால் அவள் காலடி அவள் வீட்டு வாசலை கூட தாண்டவில்லை. கேட்கலாம், ஆனாலும் மரியாதை காணாமல் போய்விடும் என்ற எண்ணம் அவளை தடுத்தது. அடுத்த நாள் மல்லிக்கு தன் கூலி கிடைத்தது. மல்லி ஒரு பெரிய பானையில் சாதம் சமைத்தாள். பிள்ளைகளுக்கு கொடுத்தாள். பிள்ளைகள் நீண்ட நாட்கள் கழித்து வயிறு நிறைய சாப்பிடுவதை பார்த்த மல்லிக்கு கண்களில் நீர் துளிர்த்தது. தானும் சாப்பிட்டாள். மீதமிருந்ததை இடது பக்கத்து வீட்டு பாட்டிக்கு தானே எடுத்து சென்றாள். பாட்டி, உங்களுக்கு சாதம் கொண்டு வந்திருக்கேன் என்றாள் மல்லி. குழந்தைங்களுக்கு கொடு மல்லி. பாட்டி. அவங்க சாப்பிட்டாங்க பாட்டி. எனக்கு எதுக்கு மல்லி சாதம்? தினமும் 2 டம்ளர் கஞ்சி போதும் எனக்கு, வயசாயிடுச்சுல்ல. பாட்டி பலவீனமாக மறுத்தாள். பரவாயில்ல பாட்டி, நீங்க சாப்பிடுங்க என்று வற்புறுத்தி பாட்டியிடம் கொடுத்தாள். ஆனால் பாட்டி கேட்டாள், ஏமா மல்லி, இதை சாயந்தரம் உன் பிள்ளைங்க சாப்பிடலாமே, எதுக்காக இந்த கிழவிக்கு கொடுத்து வீணாக்குற?
வீட்டுல இன்னும் கொஞ்சம் அரிசி இருக்கு பாட்டி, நீங்க சாப்பிடுங்க என்றாள் மல்லி. அதற்கு பிறகு பாட்டி சாப்பிட்டு முடிக்க மனதில் ஒரு நிறைவுடன் பார்த்து கொண்டிருந்தாள் மல்லி. ஆனால் மல்லிக்கு மிக நன்றாக தெரிந்திருந்தது வீட்டில் வேறு அரிசி எதுவும் இல்லை என்பது மட்டுமல்ல, பசியின் கொடுமை எத்தனை என்பதும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.